Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட்டு வெளியாக இருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான interview பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தைந்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருந்தது. ஸோ இதற்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா விற்பனையாளருக்கான நேர்காணல் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில டீட்டெயில்ஸ் வந்து இப்போ கவர்மெண்ட் தரப்புலேருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியான நாளை புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவட்டத்திற்கெல்லாம் ரேஷன் கடை நேர்காணல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு நடைபெற இருந்த ரேஷன் கடை வேலை interview எல்லாமே தேதி வந்து மாற்றிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்திற்கு மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் ரேஷன் கடை வேலைக்கான காலி பணியிடங்கள் நிரப்புவதற்காக ஸோ இப்போ interview வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதாவது நவம்பர் இருபத்தைந்தாம் தேதியான நேற்றிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான interview வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விற்பனையாளர், அதாவது சேல்ஸ்மேனுக்கான interview போயிட்டுருக்கு. ஸோ இந்த நிலையில் கனமழை காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா சில மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ பள்ளி மற்றும் கல்லூரிகள் மட்டுமல்லாமல் ஸோ இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம். ஸோ மயிலாடுதுறை மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கனமழை காரணமாக நாளை நடைபெற இருந்த ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான interview வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மயிலாடுதுறை வெப்சைட் வந்தது பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் நடைபெற்று வரும் விற்பனையாளர் பணியிடங்களுக்கான நேர்முகத் தேர்வு அதீத கனமழை காரணமாக, அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் மற்றும் பிற்பகல், அதாவது நாளை நடைபெற இருந்த நேர்முகத் தேர்வு மட்டும் ஒத்திவைக்கப்பட்டு எதிர்வரும் நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் மற்றும் பிற்பகல் அன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஏழாம் தளத்தில் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாளை நடைபெற இருந்த ரேஷன் கடைக்கான interview பார்த்தீங்க அப்படின்னா கனமழை காரணமாக மயிலாடுதுறையில் ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நாளை நடைபெற இருந்த கேண்டிடேட்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதி முற்பகல் மற்றும் பிற்பகல் ஆஸ் யூஷுவல் நாளைக்கு காலையில் யார் வந்து interview attend பண்ணுறீங்களோ அல்லது நாளை மதியம் யார் interview attend பண்ணுறீங்களோ சேம் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதி வந்து interview attend பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் மாவட்ட ஆட்சியர், அதாவது மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏழாம் தளத்தில் வந்து interview நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கும் இதே மாதிரி நாளைக்கு interview தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மூலம் நடைபெற்று வரும் விற்பனையாளர் பணியிடங்களுக்கான நேர்முகத் தேர்வு அதீத கனமழை காரணமாக, அதாவது நாளை இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் மற்றும் பிற்பகல் நடைபெற இருந்த நேர்முகத் தேர்வு மட்டும் ரத்து செய்யப்பட்டு எதிர்வரும், அதாவது டிசம்பர் மூணாம் தேதி முற்பகல் மற்றும் பிற்பகல் அன்று சர் ஐசக் நியூட்டன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் கனமழை காரணமாக நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான interview பார்த்தீங்கன்னா தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதாவது நாளை நடைபெற இருந்த interview பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற டிசம்பர் மூணாம் தேதி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் ஐசக் நியூட்டன் தொழில்நுட்ப கல்லூரியில் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு கலந்துக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மூணாம் தேதி ஐசக் நியூட்டன் கல்லூரியில் இன்டர்வியூக்கு கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இன்டர்வியூக்கு யாருமே போகாதீங்க. கண்டிப்பாக மயிலாடுதுறை அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதி நடக்குது. அதே மாதிரி நாகப்பட்டினம் அப்படின்னா டிசம்பர் மூணாம் தேதி நடக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பேட்ச், அதாவது டிசம்பர் மூணாம் தேதி காலையில் பேட்ச் அட்டன் பண்ணும். பிற்பகல்னா நாளைக்கு பிற்பகல் நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது இருக்குன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசம்பர் மூணாம் தேதி பிற்பகல் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் டைமிங் எல்லாம் சேம் டைமிங் தான், பட் டேட்டு மட்டும் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கனமழை காரணமாக வந்து இப்போது தமிழக அரசு தரப்புலேருந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது அந்த ரெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.